கொச்சியில் ஐடி ஊழியரை கடத்தி தாக்கியதாக புகார் எழுந்துள்ள நிலையில் நடிகை LakshmiMenon தலைமறைவாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நடந்தது என்ன என்பதை பார்க்கலாம். தமிழில் பிரபு சாலமன் இயக்கத்தில் வெளியான கும்கி படத்தில் நடித்து பிரபலமானவர் நடிகை LakshmiMenon. இதன் பின்பு சில தமிழ் படங்களில் நடித்திருந்த LakshmiMenon கடைசியாக சப்தம் என்ற படத்தில் நடித்திருந்தார். இந்நிலையில்தான் கொச்சியில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு பானர்ஜி சாலையில் உள்ள ஒரு பாரில் LakshmiMenon தரப்புக்கும் மற்றொரு ஐடி ஊழியர் தரப்புக்கும் மோதல் ஏற்பட்டுள்ளது. இந்த மோதலில் ஐடி ஊழியரை காரில் கடத்தி தாக்கி LakshmiMenon மற்றும் அவரது நண்பர்கள் மிரட்டல் விடுத்ததாக கூறப்படுகிறது. ஆலுவா நகரை சேர்ந்த அலியார் ஷா சலீம் என்பவர்தான் இந்த புகாரை அளித்திருக்கிறார். அதன்படி கொச்சியில் உள்ள ஒரு பாரில் இரண்டு குழுக்களுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டதாம். LakshmiMenon, மிதுன், அனீஷ் மற்றும் மற்றொரு பெண் நண்பர் இந்த குழுவில் இருந்ததாக கூறப்படுகிறது. பின்னர் இந்த மோதல் வீதி வரை சென்றிருக்கிறது. எதிர்த்தரப்பான அலியார் மற்றும் அவரது நண்பர்கள் பாரிலிருந்து வெளியேற முயன்ற போது லட்சுமி மேனனும் அவரது நண்பர்களும் அலியாரின் வாகனத்தை பின்தொடர்ந்ததாக கூறப்படுகிறது. இரவு பதினொன்று நாற்பத்தைந்து மணியளவில் வடக்கு ரயில்வே மேம்பாலம் அருகே அலியாரின் கார் நிறுத்தப்பட்டு அவர் வலுக்கட்டாயமாக வெளியே இழுக்கப்பட்டிருக்கிறார். எஃப்ஐஆரின் படி அலியாரை லட்சுமி மேனனும் அவரது நண்பர்களும் தங்கள் வாகனத்திற்கு அழைத்து சென்று அவர் முகம் மற்றும் உடலில் தாக்கியதோடு கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று மிரட்டியிருக்கிறார்கள். பின்னர் அவரை ஆலுவா பரவூர் சந்திப்பில் விட்டுவிட்டு LakshmiMenon தன்னுடைய நண்பர்களுடன் எஸ்கேப் ஆகியிருக்கிறார். இதுகுறித்து அலியார் அளித்த வாக்குமூலத்தின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை தொடங்கியுள்ளனர். முதல் கட்டமாக ஆலுவா மற்றும் பரவூரை சேர்ந்த மிதுன் மற்றும் அனீஷை போலீசார் கைது செய்துள்ளனர். கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட வாகனத்தை கண்டுபிடிக்க சிசிடிவி காட்சிகள் போலீசாருக்கு உதவியதாக கூறப்படுகிறது. கைது செய்யப்பட்ட இருவரும் police காவலில் உள்ளனர். லட்சுமி மேனனிடம் இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணை நடத்தப்படும் என்று போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். ஆனால் அவர் தலைமறைவாகிவிட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவரை தேடும் பணியில் போலீசார் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். பிரபல நடிகை ஒருவர் இதுபோன்ற சம்பவத்தில் சிக்கியிருப்பது கேரளாவில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.